ஒரு கிரகத்தோட ஒரு நாள் அதோட ஒரு வருஷத்தை விட நீளமானது. அப்படிப்பட்ட ஒரு கிரகம் தான் இந்த வெள்ளி கிரகம். அதை விட குழப்பமான ஒரு குணாதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதோட சூப்பர் ரொட்டேஷன். அமெரிக்கா, ஐரோப்பியா, ரஷ்ய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்கள் எல்லாம் பல கோடிகளை செலவு பண்ணி அனுப்பின விண்கலன்கள் ஆய்வு செஞ்சும் இந்த நாள் வரைக்கும் விஞ்ஞானிகளோட மூளைக்கு எட்டாத ஒரு விஷயம்தான் அதோட சூப்பர் ரொட்டேஷன் அப்படிங்கிற ஒரு தன்மை. அது வேற ஒண்ணும் இல்ல, வெள்ளி தன்னை தானே ஒரு தடவை சுத்தி கொள்ள இருநூத்தி நாற்பத்தி மூணு பூமி நாட்கள் ஆகுது. அவ்வளவு மெதுவா சுத்திக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதோட மேலடுக்கு வளிமண்டலத்துல இருக்கும் காற்று மட்டும் அதை விட பல மடங்கு வேகமா சுத்திக்கிட்டு இருக்கு. எவ்வளவு வேகமா தெரியுமா? அதோட வளிமண்டல மேகங்கள் வெள்ளி கிரகத்தை ஒரு தடவை சுத்தி வர வெறும் நாலு பூமி நாட்கள் மட்டும்தான் எடுத்துக்குது. வெள்ளி கிரகத்தோட சுழற்சி இருநூத்தி நாற்பத்தி மூணு பூமி நாட்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அதோட வளிமண்டலத்துல இருக்கும் மேகங்கள் வெள்ளி கிரகத்தை சுத்தி வர வெறும் நாலு பூமி நாட்களை மட்டுமே எடுத்துக்குது. வெள்ளி கிரகத்தோட இந்த விசித்திரமான குணாதிசயத்தோட காரணத்தை தெரிஞ்சிக்க பல வருஷமா போராடிக்கிட்டு வராங்க. ஆராய்ச்சி தான் நடக்குது, ஆனா விட கிடைக்கல.